Hello friends, welcome to Click Info Tamil YouTube channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலை பண்பாட்டுத்துறையிலேருந்து ஒரு அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. 2023-24 ஆண்டிற்கான நிதி நிலை அறிக்கையின் போது நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்கவும் என் பண்பாடு தொடர்ந்து வருங்காலங்களில் செழித்தோங்கவும் மாநிலம் முழுவதும் 25 இடங்களில் வந்து பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் வந்து அமைக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான அரசாணை எண் வந்து 8/9/2023 வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த அரசாணை அடிப்படையில் வந்து chennai, madurai, Coimbatore மற்றும் திருவையாறு அரசு இசைக்கல்லூரிகளில், chennai, கும்பகோணம் அரசு கவிகள் கலைக்கல்லூரிகளிலும், மாமல்லபுரம் அரசினர் கட்டட மற்றும் சிற்ப கலைக்கல்லூரிகளிலும், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, சேலம், கிருஷ்ணகிரி, விழுப்புரம், கடலூர், சீர்காழி, திருவாரூர், tiruchirappalli, புதுக்கோட்டை, பெரம்பலூர், karur, ராமநாதபுரம், சிவகங்கை, ஈரோடு, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய இடங்களில் செயல்படும் மாவட்ட அரசு இசைப்பள்ளிகளிலும் மற்றும் thanjavur மண்டல கலை பண்பாட்டு மைய ஆகிய 25 இடங்களிலும் பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்கள் தோற்றுவிக்கப்பட்டு ஒவ்வொரு இடத்திலும் 4 வகையான நாட்டுப்புற கலைகளில் ஓராண்டு சான்றிதழ் பயிற்சியாக வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நடத்தப்பட உள்ளது. 25 நாட்டுப்புற கலை பயிற்சி மையங்களிலும் ஒரு மையத்தில் 4 பகுதி நேர நாட்டுப்புற கலை பயிற்றுனர் என 100 பணியிடங்கள் மாதம் ஒன்றுக்கு 7000 மதிப்பூதியத்தில் நிரப்பப்பட உள்ளன. ஸோ இதில் வந்து பார்ட் டைம் தான் இருந்து இதுக்கு வந்து 7000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதாவது வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் சொல்லித்தர்றதுக்கு. ஸோ தகுதியும் திறமையும் 25 ஆண்டுகள் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள நாட்டுப்புற கலைஞர்கள் அல்லது தகுதியும் திறமையும் கொண்ட 50 வயதிற்கு மேற்பட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் இப்பணியிடத்திற்கு 5/1/2024க்குள் விண்ணப்பித்திட கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பணியிடங்கள் குறித்த விவரங்கள், விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி, விண்ணப்பம் ஆகியவற்றை கலை பண்பாட்டுத்துறையின் இணையதளத்தில், அதாவது artandculture.tn.gov.in இந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் சொல்கிறாங்க. அதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கான அந்த இது கொடுத்துருக்காங்க. எங்கே வந்து நீங்கள் பகுதி நேர நாட்டுப்புற கலைஞர் பயிற்றுனர் மேற்பார்வையாளர் இந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க. ஸோ tamilnadu அரசு இசைக்கல்லூரி chennai யாக இருந்தது அப்படின்னா அதில் வந்து பயிற்றுவிக்கப்படும் கலைகள் என்னென்ன அந்த கலைகள் இருக்குது அப்படிங்கிறது, அதில் எத்தனை பேர், ஸோ அதுக்கான அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாம் இங்கே கீழே கொடுத்துருக்காங்க. சேலம், கிருஷ்ணகிரி, thanjavur, அப்புறம் திருவையாறு, கும்பகோணம், விழுப்புரம், கடலூர், திருவாரூர், சீர்காழி, ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒவ்வொரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ karur, புதுக்கோட்டை, tiruchirappalli இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அந்த trichy அட்ரஸ்க்கு வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது பெரம்பலூரும் சேர்த்து. அதே போல் வந்து madurai, ராமநாதபுரம், சிவகங்கை அது வந்து madurai அட்ரஸில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மொத்தம் 104 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க பார்ட் டைமில். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து அதுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபார்மு. உங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய பேர், உங்களுடைய அப்பா பேர், பிறந்த தேதி, சான்று, ஜாதி சான்றிதழ் சொல்லி இதில் கேட்டுக்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சைனு எல்லாமே இப்போ இது பண்ணி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவத்துடன் 10 ரூபாக்கான அந்த ஸ்டாம்ப்பு ஒட்டி அந்த முகவரியில் வந்து நீங்கள் அனுப்பிச்சிடணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ கல்வி மற்றும் இசையில் பெற்ற தேர்ச்சி, ஆண்டு வருமானம், வயது மற்றும் சாதி, பணி அனுபவம் சம்பந்தமானவைக்கு உரிய சான்றிதழ்களின் நகல் விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஸோ கேட்டுக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அந்த அட்ரஸ்க்கு வந்து 5/1/2024க்குள்ளே சேர்கிற மாதிரி நீங்கள் அனுப்பி வச்சுருங்க. ஸோ உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இதுக்கான அந்த ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த அட்ரஸ்க்கு அனுப்புகிறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.